ஒரு அழகான குட்டி கிராமத்துல அண்ணாச்சி கடைன்னு ஒருத்தன் வச்சிருந்தான். அந்த கிராம மக்கள் எல்லாருமே கொஞ்சம் படிக்காதவங்கனால அவங்க கிட்ட ஏமாத்தி பொழைக்கணும்னு நினைச்சான். அந்த கிராமத்திலேயே அந்த ஒரு கடை மட்டும்தான் இருந்தது. அதனால எல்லா மக்களுமே அவன்கிட்ட வந்து தான் வாங்குவாங்க. அண்ணாச்சி, தக்காளி கேரட்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அண்ணாச்சி, நான் ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கிறேன் என்ன?
ஆ சீக்கிரம் எடுத்துட்டு போம்மா, நல்லா வியாபாரம் ஓடும் இன்னைக்கு. அதனால வேணுங்கிறத இன்னைக்கே வாங்கி வச்சுக்க. இந்த ஃப்ரெஷ் காய் அப்புறம் நாளைக்கு கிடைக்காது. நாளைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போக மாட்டேன் பார்த்துக்க.
ஐயோ, அப்பனா இப்போ ஏன் நான் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு போய்க்கிறேன். அண்ணாச்சி, எனக்கும் நல்லெண்ணெய் பாக்கெட்டு உப்பு பாக்கெட்டு எடுங்க. வெங்காயம்லாம் நல்ல வெங்காயமாக இருக்குது. இப்போ வாங்கிட்டு வந்தீங்களா? எப்போ வாங்கிட்டு வந்தது?
எல்லாமே இப்போதாம்மா வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறேன். உனக்கு வேணுங்கிறத இப்போவே எடுத்துக்க. நாளைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போக மாட்டேன்.
ஐய, என்ன சொல்கிறீங்க? மார்க்கெட்டு போக மாட்டீங்களா? அப்போனா நான் இப்போவே எடுத்துகிட்டு போயிடுறேன். அப்புறம் நாளைக்கு நான் காய் வாங்க டவுனுக்குள்ளே போய் ஆகணும். சரிங்க அண்ணாச்சி, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்துக்கிறேன் என்ன? அப்பா, ஒரு வழியாக எல்லா காயும் எடுத்து முடிச்சாச்சு. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போவே வாங்கி வச்சுக்கிட்டது ஒரு வழியாக நல்லதாக தான் போச்சு. சரி, போய் பில்லை போடுவோம் அப்படின்னு காய் ரெண்டு பேருமே வாங்கி முடிச்சுட்டு பில் போட போனாங்க. அண்ணாச்சி, நான் எல்லா பொருளும் வாங்கிட்டேன். எனக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து வைங்க. நிறைய பொருள் வாங்கியிருக்கிறேன்ல, கொஞ்சம் சேர்த்து வச்சு விடுங்க. நானும் எடுத்துட்டேன் அண்ணாச்சி, எனக்கும் பில் போட்டு கொடுங்க.
இருங்கம்மா, அவசரப்படாதீங்க, ஒவ்வொருத்தருக்கா போட்டு கொடுக்குறேன். எடை போடும்போது கூட கல்லை வச்சு போட்டு எடை குறைச்சிட வேண்டியதுதான். அதுலேருந்து ரெண்டு மூணு தக்காளி எடுத்து வச்சா என்ன தெரியவா போகுது, எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
அப்படின்னு அவங்க வாங்கின எல்லாத்துலேயுமே பாதி பாதி காயை குறைச்சி போட்டு கொடுத்தான். அட என்ன இது, நம்ம வாங்கினது ரெண்டு கிலோ தக்காளி, இதில் ரெண்டு கிலோ தக்காளி இருக்குமானே தெரியலையே. வெறும் நாலு தக்காளி இருக்கு. நாம பத்து தக்காளியில எடுத்து போட்டு வச்சிருந்தோம். அவன் ஃப்ராடு பண்றானோ, அயோக்கிய ராஸ்கல், இருறா வரேன். அண்ணாச்சி, எனக்கு தக்காளி கம்மியாக இருக்குது. நான் ரெண்டு கிலோ எடுத்து போட்டேன், ஆனால் வெறும் நாலு தக்காளி தான் நின்றுருக்கு. அது எப்படி ரெண்டு கிலோக்கு நாலு தக்காளி தான் நிற்கும்? நீங்கள் ஏன் முன்னாடியே ஒரு தடவை தராசுல இந்த தக்காளியெல்லாம் போட்டு காட்டுங்க. இதில் ரெண்டு கிலோ இருந்தால் நான் இப்போவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் என்னம்மா பண்ண முடியும்? அது எல்லாமே பெரிய பெரிய தக்காளி, அதனால தான் ரெண்டு கிலோ பக்கத்துக்கு நின்றுச்சு. அதை தான் என்னால் தர முடியும். உன் முன்னாடிலாம் வச்சு என்னால் தராசெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது. முடிஞ்சா வாங்கு, இல்லைன்னா டவுன் சைடு போய் வாங்கு. ஆனால் வாங்கின பொருளை இப்போ நான் திருப்பி வாங்க மாட்டேன். மொத கொண்டு போம்மா, பெரிய இவளா வந்துட்டா.
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. என்னோட வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிறீல, இந்த காசு பூரா உனக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டு போய் கொடுப்ப பாரு. அப்படி என்ன ஏழைகளை ஏமாத்தி நீ இப்படி பொழைக்கணும்? சீ, காசு இல்லாதவங்க கஷ்டப்பட்டு அந்த காசை சேர்த்து வச்சு கடைக்கு வந்து ஜாமான் வாங்கிட்டு போறாங்க. அதுலயும் இப்படி பண்ற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட.
இங்க நல்லவங்க உர்ற சாபமே பழிக்க மாட்டேங்குது, நீ எல்லாம் உர்ற சாபம் பழிக்குமா? போமா.
இவெல்லாம் நல்லா இருப்பானா? ச்சே, இப்படி இருக்கிறாங்க பாரு இந்த உலகத்துல. ச்சே.
ஏண்டி, நீ ரெண்டு ஜாமான் தான் வாங்கியிருக்க, ஆனால் முந்நூற்றம்பது ரூபான்னு பில்லை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படி என்னத்தை தான் வாங்கின? தக்காளி வெங்காயமும் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கிற.
என்னத்த சொல்றீங்க? தேங்காய் எதுவுமே இல்லாம ரெண்டு பொருள் தான் இருந்ததா? அதுக்கா முந்நூற்றம்பது ரூபா எடுத்திருக்கியான்? இருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன். அண்ணே, நான் நல்லெண்ணெய் பக்கெட்டு, உப்பு, நிறையா பொருள் வாங்கினேன்ல, ஆனால் அந்த கூடைக்குள்ள வெறும் தக்காளி வெங்காயம் தான் இருந்துச்சு. அதுக்கு முந்நூற்றம்பது ரூபா பில்லு வேற எழுதி போட்டிருக்கீங்க, என்ன அர்த்தம்?
நீ வாங்கின ரெண்டுமே முந்நூற்றம்பது ரூபாய்க்கிட்ட வந்துருச்சுமா. நீ என்கிட்ட கொடுத்த காசு வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். அதனால தான் ரெண்டு பொருளை மட்டும் போட்டு கொடுத்தேன்.
என்னது, ரெண்டு பொருள் முந்நூற்றம்பது ரூபாவா? இப்படி திருட்டு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ வேற எங்கேயாச்சும் போய் பொழைக்கலாம். சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷன். மற்றவங்க காசை இப்படி அடிச்சு சம்பாரிச்சு பிடுங்கி சாப்பிட்றையில உனக்கும் இதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு தான் போகும்.
நீ கொடுத்த காசுக்கு அவ்வளோதாம்மா கொடுக்க முடியும். என்னமோ லட்சக்கணக்கில் கொடுத்த மாதிரி ஓவராக வந்து இங்கே சீனை போட்டுக்கிட்டு இருக்கிற. போமா மொத.
வாடா, என் காசை அடிச்சு தின்னவனே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. என் கண்ணு முன்னாடியே நீ எல்லாம் அழிஞ்சு தான் போவ. அவங்க விட்ட சாபத்தினாலேயே கொஞ்ச நாள்லயே அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. சார், உங்களுக்கு சுகர் ரொம்ப கூடிருச்சு சார். இனி ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய சாப்பிட்றத முத நிறுத்துங்க. அப்படி என்னத்த சாப்பிட்டீங்கன்னு தெரில. இவ்வளோ நிறையா சாப்பிட்டா சுகர் ஏறாமல் என்ன பண்ணும்? இதுக்கு மேலே சாப்பாடை ஏற்றுனீங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அடுத்தவங்க காசை நம்ம ஏமாத்தணும், அதனால தான் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க விட்ட சாபம் தான் இப்படி. இனிமேல் நான் யாரையுமே ஏமாற்ற மாட்டேன். கரெக்டான விலையில எல்லாத்துக்குமே விற்பனை செய்வேன் பொருள்லாம். கடவுளே, என்னை மன்னிச்சிரு. இனிமேல் இந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு ஏற்றுக்க கடவுளே.
அதுலேருந்து அவன் யாரையுமே ஏமாத்துறதில்ல. சரியான விலையும் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சான்.